Hey guys, நான் இன்னைக்கு Thailand ல இருக்கிற வாட் ரக்ஷபுரானா கோவிலோட தடை பண்ணப்பட்ட இந்த சேம்பர்ஸ்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு உங்களுக்கு காட்ட போறேன். நாம படியில இறங்கி போக போக ஒரு சின்ன வழி ரைட் சைடுக்கு போறத நாம பார்க்கலாம். அதுக்குள்ள ஒரு காலத்துல எக்கச்சக்கமான தங்கத்தால செய்யப்பட்ட பொருள்கள் இருந்திருக்கு. இன்னைக்கு அது காலியா இருக்கு. ஒரு உயரமான ஸ்கொயர் மேடைய நடுவுல நாம பார்க்கலாம். கூடவே எக்ஸாஸ்ட் ஃபேன்ஸோட வென்டிலேஷன் ஷாஃப்ட்ஸையும் நாம பார்க்கலாம். ஆனா பாத்துக்கோங்க, உண்மையான பொக்கிஷ அறைக்குள்ள நாம இன்னும் நுழையவே இல்லை. இந்த 3 கிரிப்ஸோட உச்சியில தான் நாம இப்ப நின்னுகிட்டு இருக்கோம். தர மட்டத்துக்கு கீழே 3 ரூம்ஸ் ஒரே நேர்கோட்ல அலைன் ஆயிருக்க மாதிரி கட்டியிருக்காங்க. நமக்கு அடியில தான் இந்த முதல் ரூம் இருக்கு. அதாவது இந்த சேம்பருக்கு நேர் கீழே தான் இந்த சீக்ரெட் ரூம் இருக்கு. இத இப்ப சீல் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா இந்த சேம்பர்ல இருந்து மட்டும் கிட்டத்தட்ட 100 கிலோ தங்க பொருட்களை திருடங்க கொள்ள அடிச்சிருக்காங்க அப்படின்னு Archeologist எஸ்டிமேட் பண்ணி இருக்காங்க. இந்த தங்கத்தால செய்யப்பட்ட அன்ன பறவை, இந்த தங்க யானை மாதிரியான ஏதோ சில பொருள்களை மட்டும்தான் இந்த Thailand அரசாங்கத்தால மீட்க முடிஞ்சுது. நீங்க அப்படியே அதை பார்க்கும்போது ஓகே, இந்த மாதிரி பொருள் எல்லாம் அவங்க கண்டுபிடிச்சு எடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் நினைப்பீங்க. அதாவது எப்படி இப்ப நாம பணம் சேர்க்கிற மாதிரி பழங்காலத்துல இருந்த ஸ்தபதிகளும் அங்க இருந்த ராஜாக்களும் ஏதோ விலை மதிப்புள்ள சாமான்களை எல்லாம் தங்கத்துல சேர்த்து இந்த ரூம்குள்ள ஒளிச்சு வச்சிருந்தாங்க அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. அதுதான் இல்ல. இந்த தங்க யானைய கண்டுபிடிச்சி ரொம்ப நாள் மியூசியத்துல வச்சதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுதான் இது ஃபுல்லா தங்கத்தால செய்யப்பட்ட ஒரு சாலிடான ஆப்ஜெக்ட் இல்ல அப்படின்ற விஷயமே அப்பதான் அவங்களுக்கு உரைச்சிருக்கு. அப்புறம் அவங்க அந்த யானையோட தலையை திருகி ஓபன் பண்ண முடியும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. உள்ள பாத்தீங்கன்னா இது சாலிடான ஒரு யானை கிடையாது, இது ஆக்சுவலா ஒரு பாத்திரம். அதை அவங்க திறந்து பார்க்கும்போது அவங்களுக்கு உள்ள எதுவுமே கிடைக்கல. இருந்தாலும் ஓலைச்சுவடிகள் இருந்த மாதிரி சில சில தடயங்கள் உள்ள இருந்தது அப்படின்னு ஒரு ரூமரா சொல்றாங்க. ஒருவேளை அதுக்குள்ள பழங்காலத்துல எழுதப்பட்ட பழங்கால ஓலைச்சுவடிகள் இருந்திருக்க வாய்ப்பு இருக்கா? திருடங்க அந்த வேல்யூபிளான டெக்ஸ்ட திருடி வெளிநாட்டுல எங்கேயாவது வித்துட்டாங்களா? மறுபடியும் இந்த தங்கத்தால செய்யப்பட்ட அன்ன பறவையை நல்லா உத்து பாருங்க. அதோட கழுத்து பகுதியை நல்லா கேர்ஃபுல்லா நோட் பண்ணுங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இதுவும் கெட்டி தங்கத்தால செய்யப்பட்ட ஒரு பொருளா இல்ல இதுவும் உள்ள எதையாவது ஒளிச்சு வச்சிருக்கா? இது மாதிரி ரெக்கவர் பண்ணப்பட்ட கலை பொருட்களை எல்லாம் Thailand ல இருக்கிற சாவ் சாம் ஃப்ராயா அப்படின்ற நேஷனல் மியூசியம்ல டிஸ்பிளே பண்ணி வச்சிருக்காங்க. இந்த சேம்பரோட டிசைன் ரொம்ப விசித்திரமா இருக்கு. இத ஒரு கியூபாய்ட் ஷேப்ல டிசைன் பண்ணிருக்காங்க. இந்த செங்கலை வச்சு எப்படி பண்ணிருக்காங்க பாருங்க. இதே மாதிரி தான் இந்த சேம்பரை உருவாக்கி இருக்காங்க. நாம இந்த சேம்பருக்குள்ள பார்த்தோம்னா இப்ப காலியா தான் இருக்கு. ஆனா அதுல 4 பக்கத்துலயும் ஃபால்ஸ் வால்ஸ் இருக்கு. அதாவது செவுரு மாதிரி இருக்கும், ஆனா உண்மையான செவுரு கிடையாது. அதுக்கு பின்னாடி தான் உண்மையான செவுரை நம்மளால பார்க்க முடியுது. உண்மையான செவுத்துல பாத்தீங்கன்னா ஓவியங்களை அருமையா பெயிண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. நீங்க இப்ப பாக்குற இந்த போட்டோஸ் தான் அந்த உண்மையான ஓவியங்களுடைய பிக்சர்ஸ். அதுல 2 பெயிண்டிங்ஸ் ஆர்கியாலஜிஸ்டையும் Historians ஐயும் ரொம்பவே பிரமிக்க வச்சிடுச்சு. ஒண்ணுல பாத்தீங்கன்னா தெளிவா சைனாக்காரங்களோட உருவத்தை காட்டுது. அதுல காட்டியிருக்க உருவங்கள் சைனாக்காரங்க தான் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. அவங்களோட முக அமைப்பும் மற்ற விஷயங்களும் இதை தெளிவா ப்ரூவ் பண்ணுது. ஆனா ரெண்டாவது பெயிண்டிங் பாத்தீங்கன்னா இந்தியன்ஸை காட்டுது. Thailand ல இருக்கிற சில எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இங்க நீங்க பாக்குற இந்த பெயிண்டிங்ஸ் இந்திய மனிதர்களை காட்டல, அது இந்திய கடவுள்களை, அதாவது தேவர்களை தான் இங்க குறிக்கிறாங்க அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ரகசிய அறையை கட்டி பழங்காலத்திலேயே இருந்த ஸ்தபதிகள் ஏன் இந்தியன்ஸையும் சைனீஸையும் வரைஞ்சு வச்சாங்க? இப்ப ஞாபகம் வச்சுக்கோங்க, இதுதான் இந்த கோவிலோட முதல் அண்டர் கிரவுண்ட் ரூம். இந்த ரூமு கீழே இன்னொரு அண்டர் கிரவுண்ட் ரூம் இருக்கு. இந்த ரெண்டாவது அண்டர் கிரவுண்ட் ரூம் பாத்தீங்கன்னா இதை விட அருமையான முறையில டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. அதை வார்த்தையால விவரிக்கவே முடியாது. இதுதான் இந்த ரெண்டாவது ரூமோட கிராஸ் செக்ஷனல் வியூ. எல்லா பக்கங்கள்லயும் மறுபடியும் நாம ஃபால்ஸ் வாலை பார்க்கலாம். இது உண்மையான செவுத்தை பாதுகாத்துட்டு இருக்கு. இந்த ஃபால்ஸ் வாலுக்கும் உண்மையான செவுத்துக்கும் நடுவுல இருக்க இடத்துல தான் எக்கச்சக்கமான தங்கத்தால செய்யப்பட்ட பொருள்களை மறைச்சு வச்சிருந்தாங்க அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. நடுவுல ஒரு பெரிய ரெக்டாங்குலர் ஸ்ட்ரக்சர் இருக்கு. இத விஸ்தாரமா நல்லா தங்க கலர்லயும் சிவப்பு கலர்லயும் பெயிண்ட் பண்ணிருக்காங்க. நாலு பக்கத்துலயும் வெளியில இருந்து ஒரு கோனிக்கல் ஷேப்ல இருக்கிற புடைப்புகளை நம்மளால பார்க்க முடியும். கிரிப்டோட உள்பக்கத்துல இது கூம்பு ஷேப்ல ஒரு பள்ளம் மாதிரி தெரியும். எஸ், இதுதான் இந்த ரெண்டாவது அண்டர் கிரவுண்ட் சேம்பரோட ஆக்சுவலான வியூ. இதுதான். 5 வருஷத்துக்கு முன்னால வரைக்கும் விசிட்டர்ஸுக்கு இந்த ரூம் வரைக்கும் போறதுக்கு அலோவ் பண்ணிருக்காங்க. பாக்குறதுக்கே இது உண்மையிலுமே இப்படிதான் இருந்திருக்கு. ஆனா இந்த ரூமோட நடுவுல முன்னாடி பிரம்மாண்டமா 6 அடி 5 அங்குல உயரத்துக்கு ஒரு Prang இருந்திருக்கு. பிராங்னா என்ன அப்படின்னு கேக்குறீங்களா? இது விமானம் அப்படின்றதுக்கு இணையானது. இந்தியாவுல நாம இத விமானம் அப்படின்னு சொல்லுவோம். இந்தியால நிறைய கோவில்களோட கோபுரத்தை நல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா ராக்கெட் ஞாபகம் தான் வரும். மூலவர் சிலைக்கு மேல கட்டப்பட்ட கோபுரத்தை விமானம், அதாவது ஒரு பறக்கிற விமானம்ன்ற அதே இணையான டேர்மை யூஸ் பண்ணி தான் நாம இன்னமும் சொல்றோம். விமானம் என்ற வார்த்தையுடைய அர்த்தமே வந்து அது பறக்கும் அப்படின்னு தான் அர்த்தம். இன்னைக்கும் நம்ம வந்து விமான நிலையம் அப்படின்னு தான் மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டை சொல்றோம் இல்லையா? Thailand ல நிறைய கோவில்களை பாத்தீங்கன்னா ராக்கெட்ஸ் மாதிரி டிசைன் பண்ணப்பட்டிருக்கும். ஆனா Thailand ல இதை விமானம்னு சொல்ல மாட்டாங்க, இதை Prang அப்படின்னு சொல்லுவாங்க. சரிப்பா, Thailand ல எங்களுக்கு அட்லீஸ்ட் ஒரு பிராங்கையாவது காட்டுங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா ஜஸ்ட் இந்த அண்டர் கிரவுண்ட் சேம்பர்ல இருந்து வெளியே வந்து இதே கோவிலை, அதாவது வாட் ரக்ஷபுரானா அப்படின்ற இந்த கோவிலை பார்த்தீங்கனாலே உங்களால மறுபடியும் இதை மறக்கவே முடியாது. ஏன்னா இதை பார்க்கறதுக்கும் ஒரு ராக்கெட் மாதிரியே தான் இருக்கும். இப்ப இந்த ரூம்ல இருந்த ஆக்சுவலான பிராங்க எங்கேயுமே நம்ம டிஸ்பிளேக்கு வைக்கல, எந்த மியூசியம்லயும் இது கிடைக்கல. அநேகமா இது ரொம்ப பாதுகாப்பா ஏதாவது ஒரு கொடவுன் மாதிரியான ஒரு இடத்துல ரொம்ப சேஃப்டியா வச்சிருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனா இந்த பிராங்கோட நிறைய சின்ன சின்ன மாடல்ஸ் இங்க இருக்கு. அது நமக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை எல்லாம் காட்டுது. அந்த உச்சி மேல இருக்கிறது அது என்னது, ஒரு ஆண்டனாவா அது? அதுல பாத்தீங்கன்னா நிறைய நீட்டிக்கிட்டு பிராங்ஸ் இருக்கு. ரேடியோ சிக்னல்ஸை ரிசீவ் பண்றதுக்கு இதே மாதிரி ஒரு ஆண்டனாவை நாம யூஸ் பண்ணோம் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இங்க தன்னோட ரெக்கைகளை அகலமா விரிச்சபடி பறந்துகிட்டு இருக்கிற ஒரு கருடனை நீங்க பார்க்கலாம். இது இந்த கோபுரம் ஒரு விமானம் தான், ஒரு Prang தான், இது ஒரு பறக்கிற மிஷின் மாதிரி அப்படின்னு சொல்லாம சொல்ற ஒரு க்ளூவா கூட இருக்கலாம். கருடனை வழக்கமா வந்து இந்து கோவில்ல தான் வச்சிருப்பாங்க. ஆனா இங்க நாம புத்த மதத்தோட பிராங்கோட ஒரு பகுதியா இந்த கிரிப்டுக்குள்ள மறைச்சு வைக்கப்பட்டிருக்கிறத பார்க்கலாம். இதே கோவிலோட ஆக்சுவல் Prang, அதாவது இந்த விமானத்திலேயே கருடனுடைய ஒரு பெரிய உருவத்தை செதுக்கி வச்சிருக்கிறதையும் நாம பார்க்கலாம். இந்த பிராங்க உண்மையிலேயே ஒரு spacecraft, அதாவது ஒரு ராக்கெட் மாதிரி தான் டிசைன் பண்ணியிருக்காங்க அப்படின்றதோட தெளிவான இண்டிகேஷன் தான் இது. ஆனா இதை விட ஸ்பெக்டாகுலரான ஒரு விஷயம், இந்த கிரிப்டோட சீலிங்ல இந்த விமானத்துக்கு நேர் மேல பெயிண்ட் பண்ணப்பட்டிருக்கு. அது என்னன்னு பாருங்க, சீலிங்ல ஒரு UFOவியா பெயிண்ட் பண்ணிருக்காங்க. இது ரொம்பவே விசித்திரமா இருக்குல்ல. இந்த வால்ட்டோட உச்சியில இப்படி ஒரு பெயிண்டிங்க நாம பார்க்கவே கூடாது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஒரு UFOவை, அதாவது ஒரு பறக்கும் தட்டை பார்க்கறதுக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா, அதுவும் ரொம்ப உருண்டையா வேற கிரகத்துல இருந்து ஒரு டிப்பிக்கலா வர்ற ஒரு UFO உங்க தலைக்கு மேல பறந்துகிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க, இப்படி ஒரு காட்சியை தான் நீங்க எக்ஸாக்டா பாப்பீங்க. நீங்க ஒரு பிரம்மாண்டமான வட்டத்தை பாப்பீங்க, அதுக்குள்ள சின்ன சின்ன கான்சென்ட்ரிக் சர்க்கிள்ஸையும் நடுவுல ஒரு பெரிய வட்டத்தையும் பாப்பீங்க. ஓரத்தை சுத்தியும் நிறைய சின்ன சின்ன சர்க்கிள்ஸையும் நீங்க பாப்பீங்க. 10 பேர் UFO sightings பார்த்துருந்தாங்க அப்படின்னீங்கன்னா அதுல 3 பேரை கூப்பிட்டு கேட்டீங்கன்னா UFO பார்க்கறதுக்கு இப்படிதான் இருந்திருக்கு அப்படின்னு வரைஞ்சு காட்டுவாங்க. இப்ப ஆச்சரியம் என்னன்னா, இந்த விஷயத்த வெறும் UFO watches மட்டும் நமக்கு சொல்லல, இதே குறியீட்டை பழங்கால சிற்பங்கள்லயும் ஓவியங்கள்லயும் கூட நம்மளால பார்க்க முடியும். லேபாக்ஷி கோவில்ல எக்ஸாக்டா இதே மாதிரியான ஒரு காட்சி செதுக்கப்பட்டிருக்கிறத நான் உங்களுக்கு ஏற்கனவே காட்டியிருக்கேன். ஒரு பெரிய வட்டமும் அதோட ஓரத்தை சுத்தி சின்ன வட்டங்களுமா செதுக்கப்பட்டிருக்கும். ஒரு பழங்கால குகை ஓவியத்திலையும் நாம இதே சீனை, அதாவது ஒரு பெரிய சர்க்கிள், அப்புறம் அந்த ஓரத்தை சுத்தி நிறைய சின்ன சின்ன சர்க்கிள்ஸ் பாக்குறது மட்டும் இல்லாம சில உருவங்கள் அந்த UFOல இருந்து வெளியே வர்றதையும் ஏணி மாதிரியான ஒரு கருவியை யூஸ் பண்ணி கீழே இறங்குறதையும் கூட பார்க்க முடியும். அது ஏதோ சில வேற்று கிரக வாசிகள் மனுஷங்களை கான்டாக்ட் பண்ண ஒரு UFOல இருந்து வெளியே வர்ற மாதிரியும் தெரியும். Thailand லயும் இதே மாதிரி அண்டர் கிரவுண்ட் சேம்பர்ல இதே மாதிரியான UFO வரையப்பட்டிருக்கிறத நாம ஏன் பாக்குறோம்? இத திருட வந்தவங்க ரெண்டு பக்கத்துலயும் மேல இருந்து ட்ரில் பண்ணி ஓட்டை போட்டு இது வழியா தான் இந்த சேம்பருக்குள்ள இறங்கியிருக்காங்க. அந்த ஓட்டைங்களை மறைக்கிறதுக்காக இப்ப Thailand கவர்மெண்ட் அப்புறமா அதை பூசி கான்கிரீட் போட்டிருக்காங்க பாருங்க. இப்ப முதல் ரிப்போர்ட் இங்க 100 கிலோ தங்கம் இருந்ததா சொன்னாலும் ரொம்ப விரிவா அதை அனலைஸ் பண்ணும்போது இந்த சேம்பர்ஸ்குள்ள குறைஞ்சபட்சம் 200 கிலோ தங்கமாவது இந்த ஃபால்ஸ் வால்ஸுக்கு பின்னால மறைவா வைக்கப்பட்டு இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுல பெரும்பாலான தங்க பொருள்களை திருடங்க திருடி எடுத்துட்டு போயிட்டாங்க. அதை நம்மளால ரெக்கவர் பண்ணவே முடியல. ஆனா மீறி மீட்கப்பட்ட சில பொருள்கள் ரொம்ப அருமையான விஷயங்களை நமக்கு காட்டுது. இதோ இங்க இப்படி ரெக்கவர் பண்ண இந்த ஒரு பொருளை பாருங்க. நடுவுல இருக்கிறது ஏரோ டைனாமிக்கலா டிசைன் பண்ணப்பட்ட ஒரு டிரான்ஸ்பரண்டான கிறிஸ்டல், அதாவது ஒரு ஸ்படிக கல். அதை மேலே கீழே அப்படின்னு ரெண்டு பக்கமும் தங்கத்தால கவர் பண்ணியிருக்காங்க. அதுல விசித்திரமான கருவியை சுத்தி ஃபிக்ஸ் பண்ணப்பட்ட ஆண்டனாஸ் மாதிரியான வினோதமான சில கோல்டன் ஆப்ஜெக்ட்ஸை அதோட ஓரத்துலயும் சுத்தி நிறுத்தி வச்சிருக்காங்க. ஒரிஜினலா இந்த முழு சேம்பரும் பார்க்கறதுக்கு ஒரு ராக்கெட் மாதிரியான ஒரு அமைப்போட அதை சுத்தி கோல்டு ஆப்ஜெக்ட்ஸாலையும் கிறிஸ்டல் ஸ்ட்ரக்சர்ஸாலையும் சூழப்பட்டு அப்படியே பார்க்கறதுக்கு ஒரு UFO மாதிரியே இருந்திருக்கும்ல. செவுத்துல இருக்கிற இந்த பெயிண்டிங்ஸ்ல கூட ரொம்ப ஆழமான சில டீட்டெயில்ஸை ஒளிச்சு வச்சிருக்காங்க. கிளாக் வைஸ்ல இங்க மொத்தம் 24 புத்தர்களை செதுக்கி வச்சிருக்காங்க. எக்ஸ்பர்ட்ஸ் இதை தர்ம சக்கரம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இது உண்மையில ஒரு கால சக்கரத்தை, அதாவது நேர சக்கரத்தை குறிக்குது. இந்த 24 புத்தர்களும் ஒரு நாளுடைய 24 மணி நேரங்களை குறிக்கிறாங்க. சந்தேகமே இல்லாம அவங்கள ஒரு வரிசையான அமைப்புல கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல ஒரு 24 மணி நேர கடிகாரம் மாதிரியே செதுக்கி வச்சிருக்காங்க. அதே மாதிரி இன்னும் சில ஜெயின் எக்ஸ்பர்ட்ஸ் என்கிட்ட என்ன சொன்னாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து 24 சமண தீர்த்தங்கரர்களை குறிக்குது. இது ஒரிஜினலான தமிழ் சமணர்கள் கட்ட கோவில் அப்படின்னு சொல்றாங்க. இதுல ஏராளமான விஞ்ஞான குறியீடுகளையும் அவங்க வச்சிருக்காங்க. ஆனா அடியில இருக்கிற அடுத்த ரூம்ல தான் நாம மண்டைய பிச்சுக்க வச்சுக்கிற மாதிரியான ஒரு விஷயம் காத்துக்கிட்டு இருக்கு. இந்த மூணாவது அறைய 4 பக்கமும் லேட்டரைட் அப்படின்ற ஒரு கல்லை வச்சு செதுக்கியிருக்காங்க. ஒரு பெர்ஃபெக்டான கியூபா இதை டிசைன் பண்ணியிருக்காங்க. அதிர்ஷ்டவசமா பாத்தீங்கன்னா இந்த கடைசி சேம்பரை பத்தி கொள்ளக்காரங்களுக்கு எதுவும் தெரியல. அதனால இதுக்குள்ள இருந்த பொருளெல்லாம் அவங்க பார்வையில இருந்து தப்பிச்சு பத்திரமா இருந்திருக்கு. Archeologist மேல் பகுதியை நகர்த்தி உள்ள இறங்கி பார்த்தப்ப அவங்களோட கண்ணையே அவங்களால நம்ப முடியல. அங்க அவங்க இரும்பால செஞ்ச ஒரு பெரிய லிங்க வடிவத்துல இருந்த ஒரு பொருளை கண்டுபிடிச்சிருக்காங்க. எஸ், நீங்க இப்ப அந்த பொருளை ஆக்சுவலா எப்படி இருந்ததோ அப்படிதான் பாத்துக்கிட்டு இருக்கீங்க. இது மியூசியம்ல இருந்து நாங்க எடுத்திருக்கோம். பல நூற்றாண்டுகளா இந்த இரும்பு சாமான் இந்த கடைசி அண்டர் கிரவுண்ட் சேம்பர்ல தான் ஸ்டோர் பண்ணப்பட்டு இருந்திருக்கு. லைட்டா சதஞ்சு போயிடுச்சு. அதனால அதுல இருக்கிற ஓட்டைகளை நீங்க பார்க்கலாம். சாலிடான இரும்பால செய்யப்பட்ட இந்த பெரிய லிங்கத்தை பார்த்து Archeologist ரொம்பவே குழம்பி போய் தலையை பிச்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் ஒரு புத்திஸ்ட் கோயில்ல ஒரு லிங்கம் இருக்கு அப்படின்னு குழம்பி இருக்காங்க. ஆனா இந்த ஓட்டைகள் வழியா அவங்க பார்க்கும்போது தான் உள்ள வேற ஏதோ ஒண்ணு இருக்கு அப்படின்னு அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. இது சாலிடான இரும்பு இல்ல, அதுக்குள்ள வேற ஏதோ இருக்கு அப்படின்னு இந்த இரும்பு லிங்கத்தை அவங்க தூக்குனப்ப இன்னொரு லிங்கம் மாதிரியான பொருள் அவங்க கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு. ஆமாங்க, இதுதான் அந்த இரும்பு லிங்கத்துக்குள்ள கண்டுபிடிக்கப்பட்ட பொருள். இன்னொரு லிங்கம் ஷேப்ல இருக்கிற இந்த பொருள். ஆனா இது இரும்பால செய்யப்பட்டதில்லை. இது பியூட்டர் அப்படின்ற ஒரு அலாய், அதாவது உலோக கலவையினால செய்யப்பட்டது. பியூட்டர்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய மெட்டல்ஸ் சேர்க்கப்பட்டு கிரியேட் பண்ண ஒரு பொருள். Archeologist இதை பியூட்டர்னால தான் செஞ்சிருக்காங்க அப்படின்றத கன்ஃபார்ம் பண்றாங்க. இந்த பியூட்டர் அப்படின்னு பாத்தீங்கன்னா tin, copper, antimony, silver, bismuth அப்படின்னு 5 உலோகங்களை கலந்து இந்த மாதிரியான ஒரு அலாயை கிரியேட் பண்ணியிருக்காங்க. பழங்கால ஸ்தபதிகள் எதுக்கு இவ்வளோ காம்ப்ளிகேட்டடான ஒரு அலாயை செஞ்சாங்க, அதை வச்சு எதுக்காக இப்படி ஒரு லிங்கம் மாதிரி பண்ணாங்க அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் எக்ஸ்பர்ட்ஸ் ஆச்சரியப்படுறாங்க. இரும்பு லிங்கம் மாதிரி இல்லாம இந்த பியூட்டர் லிங்கம் கொஞ்சம் ஸ்மூத்தான சர்ஃபேஸோட இருக்கு. இதுல ஓட்டைகளும் கொஞ்சம் தான் இருக்கு. ஆனா Archeologist இந்த பியூட்டர் லிங்கத்தோட ஓட்டைகள் வழியா உள்ள பார்த்தப்ப அதுக்குள்ள இன்னொரு ஆச்சரியம் அவங்களுக்காக காத்துக்கிட்டு இருந்திருக்கு. உள்ள இன்னொரு லிங்கம் இருக்கு. இது வந்து வெண்கலத்தால செய்யப்பட்ட ஒரு லிங்கம். ஆனா அதுல எந்த ஓட்டையுமே இல்ல. இது ரொம்ப ஸ்மூத்தாவும் பளபளப்பாவும் கிட்டத்தட்ட உங்க உருவத்தை ஒரு கண்ணாடியில பார்க்கணும்னா எப்படி ரிஃப்ளெக்ட் பண்ணும் அந்த மாதிரி ஒரு ரிஃப்ளெக்டிவா இருக்கு பாருங்க. ஆனா Archeologist இப்ப கொஞ்சம் உஷாராயிட்டாங்க. அந்த வெண்கல லிங்கத்தையும் அவங்க மேல தூக்கி பார்த்தப்ப உள்ள இன்னொரு வெள்ளியால செய்யப்பட்ட லிங்கம் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அந்த லிங்கம் சுத்தமான வெள்ளியால செய்யப்பட்டது அப்படின்னு கன்ஃபார்ம் பண்றாங்க. ஆனா இதுவும் சாலிடான சில்வர் ஆப்ஜெக்ட் கிடையாது. ரொம்ப முக்கியமான எதையோ மறைக்கிறதுக்கான ஒரு கவர் தான் இது. இந்த வெள்ளி லிங்கத்தையும் அவங்க தூக்கி பார்த்தப்ப அதுக்குள்ள எஸ், இந்த வினோதமான தங்கத்தால செய்யப்பட்ட பொருள் தான் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அது பார்க்கறதுக்கு ஒரு ஷார்ப்பான டாப்பையும் அகலமான அடிப்பாகத்தையும் இருக்கிற ஒரு பெல் இல்லைன்னா ஒரு ஸ்டூப்பா மாதிரியான ஷேப்ல இதை செஞ்சிருக்காங்க. Thailand Archeologist அதை ஒரு தங்க செடி இல்ல சைத்யா அப்படின்னு சொல்றாங்க. அதையும் அவங்க மேல தூக்குனப்ப உள்ள அவங்க என்ன கண்டுபிடிச்சாங்கன்னு கெஸ் பண்ணி பாருங்க. சொக்க தங்கத்தால செய்யப்பட்ட உட்கார்ந்த நிலையில இருக்கிற அழகான ஒரு புத்தர் சிலையை தான் அவங்க பார்த்திருக்காங்க. சுத்தியும் நெருப்பால சூழப்பட்டும் கூட புத்த பெருமான் ரொம்ப அமைதியா உட்கார்ந்துகிட்டு எது மேலேயோ ஒரே முகமா போக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி அவரை காட்டியிருக்காங்க. அந்த புத்த பெருமானுக்கு முன்னால ஏதோ அவரு அது மேல போக்கஸ் பண்ற மாதிரி அவருக்கு எதிர்க்கவே ஒரு பெரிய டிரான்ஸ்பரண்டான ஒரு கிறிஸ்டலையும் அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்படிகத்தையும் அந்த புத்த பிரானுக்கு முன்னால கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்? ஏன் அவங்க இவ்வளோ காம்ப்ளிகேட்டடான ஒரு டிசைனை உருவாக்கணும்? ஒரு தங்க புத்தர் சிலைய ஒரு கிறிஸ்டலோடு சேர்த்து வச்சு அதை ஒரு தங்க ஸ்ட்ரக்சரால மூடி, அப்புறம் அதுக்கு மேல ஒரு வெள்ளி லிங்கம், அதுக்கு மேல ஒரு வெண்கல லிங்கம், அதுக்கு மேல பியூட்டரால செய்யப்பட்ட இன்னொரு லிங்கம்னு வச்சு கடைசியில எல்லாத்தையும் அவங்க எதுக்கு ஒரு இரும்பு லிங்கத்தால கவர் பண்ணி வைக்கணும்? இவ்வளவும் பண்ணி இந்த கோவிலுக்கு 3 ரகசிய அறைகளை கிரியேட் பண்ணி அந்த 3வது அறையில ரொம்ப அடிப்பாகத்துல இதை ஏன் பாதுகாப்பா வைக்கணும்? நீங்க நம்புவீங்களான்னு தெரியாது, இதை டீகோட் பண்றதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. இந்த தங்க தட்டுல என்ன எழுதியிருக்கு அப்படின்றத மட்டும் நாம கண்டுபிடிச்சிட்டா இந்த ரகசியத்தை நாம புரிஞ்சுக்கலாம். ஆமாங்க, இந்த தங்க புத்தரோடவே Archeologist ஓலைச்சுவடி ஷேப்ல ஒரு தங்க தகட்டையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. பழங்கால நூல்களை எல்லாம் வழக்கமா பனை ஓலைச்சுவடியில தான் எழுதியிருப்பாங்க அப்படின்னு நமக்கு தெரியும். இந்த தங்க தட்டுலையும் சில வினோதமான எழுத்துக்கள் செதுக்கப்பட்டிருக்கு. ஆனா ஆர்கியாலஜிஸ்டாலையும் Historians ஆலையும் அதோடைய உண்மையான அர்த்தத்தை கண்டுபிடிக்க முடியல. இதை மட்டும் நாம டீகோட் பண்ணிட்டோம்னா இந்த ரக்ஷபுராண கோவிலுடைய கடைசி சேம்பர்ல இந்த 7 அடுக்கு ஸ்ட்ரக்சரோட உண்மையான மர்மம் என்ன அப்படின்னு நாம கண்டுபிடிச்சிடலாம். Thailand ல இருக்கிற ரக்ஷபுராண கோவில்ல டிசைன் பண்ணி இருக்கிற இந்த அண்டர் கிரவுண்ட் சேம்பர்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஏன் அவங்க 3 வேற வேற அண்டர் கிரவுண்ட் சேம்பர்ஸை ரகசியமா கட்டி அதை பொதுமக்கள் பார்வையில இருந்து மறைச்சு வைக்கணும்? ஏன் பழங்கால ஸ்தபதிகள் 200 கிலோவுக்கும் மேல எடையுள்ள தங்க பொருள்களை இந்த சேம்பர்ஸ்குள்ள பதுக்கி வைக்கணும்? இதெல்லாம் சாலிடான கோல்டு ஆப்ஜெக்ட்ஸ் தானா, இல்ல இதுக்குள்ள எல்லாத்துலயும் விமானம் மாதிரியான பழங்கால டெக்னாலஜி பத்தி எழுதப்பட்ட அட்வான்ஸான டெக்னாலஜி சம்பந்தப்பட்ட குறிப்புகள் இருந்ததா? ஏன் ஒரு பிரம்மாண்டமான ராக்கெட் வடிவத்துல ஒரு பொருளை இந்த ரெண்டாவது சேம்பருக்குள்ள வச்சாங்க? Thailand ல இருக்கிற இதுவும் நம்ம நாட்டுல இருக்கிற விமானமும் ஒரே மாதிரியான spacecraft தானா? அப்படி இல்லைன்னா ஏன் நாம இந்த பழங்கால UFO சிம்பலை இந்த சீலிங்ல பெயிண்ட் பண்ணியிருக்கிறத பாக்குறோம்? இது ஏதோ ஒரு வகையில ஏன்ஷியன்ட் ஆஸ்ட்ரோநாட் தியரிக்கு சம்பந்தப்பட்டதா இருக்குமா? கிறிஸ்டலாலையும் தங்கத்தாலையும் ஆன இந்த பொருள் ஏன் அவங்களுக்கு கிடைச்சது? இது ஒரு வகையான பழங்கால டிவைஸா, ஒரு கருவியா இருக்குமோ? அதை விட முக்கியமா அவங்க ஏன் இந்த கடைசி சேம்பர்ல இந்த 7 அடுக்கு ஸ்ட்ரக்சரை செஞ்சு வச்சாங்க? எதுக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளோ காம்ப்ளிகேட்டடான மெட்டல்ஸையும் அல்லாய்ஸையும் அவங்க செய்யணும்? செஞ்சு அதை எதுக்கு இந்த தங்க சைத்தியாவையும் புத்தரையும் அதால மூடணும்? புத்தருக்கு முன்னால இருக்கிற அந்த கிறிஸ்டலுடைய வேலை தான் என்ன? இந்த தங்க தட்டுக்கு மேல உண்மையிலேயே அவங்க என்னதான் எழுதியிருக்காங்க? நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நான் பிரவீன் மோகன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நான் சீக்கிரமே உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். பாய்.